பேர் ஹரிணி. ரிப்போர்ட்டிங் டைம் வந்து இங்கே 7:13 போட்டிருந்தாங்க. எனக்கு 7:20 போட்டிருந்தாங்க. நாங்கள் 7:20க்கெலாம் இங்கே வந்துட்டோம். ஆனால் அப்போ அவங்க காலேஜே திறக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காலேஜ் திறந்த அப்புறம் உள்ளே வந்து எக்ஸாம்க்கெல்லாம் உட்காந்தோம். அப்போது சில கொஷின்ஸோட எதுவுமே எங்களுக்கு வரல. சில கொஷின்ஸோட இமேஜ் எதுவுமே எங்களுக்கு கிளியராகவே வரல. 21 கொஷின்ஸ் மட்டும்தான் வந்துச்சு. அது மட்டும் தான் எங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சுது. எஸ்பெஷலாக ட்ராயிங் வந்து ரெண்டுமே 50-50 கொஷின்ஸு. அந்த ரெண்டு 50 மார்க்ஸ் கொஷின்ஸுமே வந்து கிளியராக இல்லை. ஃபர்ஸ்ட் கொஷின்ல எந்த இமேஜுமே இல்லை. செகண்ட் கொஷினில் வந்து அதுவும் கிளியராக இல்லை. ஸோ நாங்கள் வந்து 2 இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். இது வந்து டே அண்ட் நைட் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது. இது ரொம்ப சீரியஸான எக்ஸாம். அதனால் வந்து ஏதாவது ஒரு ஹோப் எங்களுக்கு இருக்குன்னா இது மட்டும்தான். அது ஒரு 3 ஹவர்ஸ்க்காக நாங்கள் 2 இயர்ஸ் உழைச்சிருக்கோம். அதுக்காக நாங்கள் நிறைய இன்வெஸ்ட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு நல்ல மெசேஜ் வரணும் கவர்மெண்ட் கிட்டேருந்து. எங்கள் டைம்ஸ் வந்து சொன்னோம் இன்விஜிலேட்டர்ஸ் கிட்ட. அவங்க சர்வர் ப்ராப்ளம் இல்லை சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. எதுவுமே அவங்க சரியான ரெஸ்பான்ஸும் இல்லை. சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க எதுவுமே எங்களுக்கு சொல்லலை.
எவ்வளோ நேரமாக இருக்கீங்க? 3 ஹவர்.
நாங்கள் ரொம்ப நேரமாகவே இருக்கோம். எக்ஸாம் முடிஞ்சு, எக்ஸாம் வந்து ஒரு 12 o'clock முடிஞ்சுது. அதுலேருந்து இப்போ ஒரு 1:42 ஆகுது. இப்போ அவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்களா? அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாங்களா?
அதான் எக்ஸாம் எழுதும் போது நாங்கள் அப்போவே சொல்லிட்டோம் எந்த இமேஜும் வரலன்னு. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அதான், யாருக்குமே இமேஜ் வரல. அதனால வந்து சொல்லும் போதே வந்து சொல்லுவாங்க, இதுக்கு மேலே சொல்லுவாங்க அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. ஒரு 3-4 டைம்ஸ் நான் மட்டும் இல்லை, எல்லாருமே கேட்டோம். அவங்க எதுவுமே ப்ராப்பராகவே சொல்லலை. சர்வர் ப்ராப்ளம் சொல்கிறாங்க, சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் சொல்கிறாங்க. ஆனால் அப்போ எதுவுமே சொல்லலை. ஸோ இப்போ வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
என்ன எக்ஸாம் இது?
இது வந்து JEE mains B ஆர்கிடெக்சருக்காக எழுதுகிற எக்ஸாம்.